அப்பாபாபாபா ச என்ன ஒரு வீடியோ திவ்யா, என்னாச்சு உனக்கு? ஆ, கார்த்தி விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் வீடியோ போட்டு அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கே. ஆ, ஃபஸ்ட்லேயே தெரிய வேண்டாமா? சரி, கார்த்தி அந்த புள்ள எல்லா வீடியோ எல்லா சேனல்லையும் வீடியோ போட்டு அழுதுகிட்டு இருக்கா. தயவு செய்து அந்த பிள்ளைய மறுபடியும் ஏற்றுக்கோ. அவன் கூட சேர்ற சேவாரம் சரி கிடையாது. அது யார் அப்படின்னா salem mani. அவன் எங்களையவே கண்டன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே கூட்டு போயிட்டு ஒத்தையில விட்டுட்டு ஓடியே போயிட்டான். அவன் கூட சேராதியே, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உன் வாழ்க்கையை போய் கெடுத்துட்டானா? ஆ, இப்போ என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் திவ்யாட்ட போய் என்னை மன்னிச்சிருமா, நான் இனிமேல் அவங்க கூட சேர மாட்டேன், உன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லி அவ அவகிட்ட போய் நீ முதல்ல சரண்டர் ஆயிரு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், நானே நேரில் வந்து உன்னை உதைப்பேன். என்னன்றா இப்போ salem mani கூட சேர்ந்து இருந்தேன்னு பார்த்தேன், ரெண்டு பேரையும் அங்கே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுவேன். என்ன சொல்கிற? கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன், செஞ்சிருவேன், பார்த்துக்கோ. இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், சரியா? பாவம் அந்த பிள்ளை, ஆ, ஒவ்வொரு வீடியோவிலையும் பார்த்து அழுது அழுது வீடியோ போட்டுட்ருக்கு. எவ்வளோ நம்பி உன் கூட வந்துச்சு சொல்லு, எப்படி விட்டுட்டு போயிட்டியாப்பா? இங்கே பாரு, சேரலன்னு வச்சுக்கோ, நேராக வந்து நான் உதைக்கணும் இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பாருங்கள், நேராக வந்து நான் உங்களை உதைப்பேன்.